Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். காயத்துடன் உயிர் தப்பிய ஈரான் அதிபர் பெசஸ்கியானை கொல்ல இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதல். சீனாவுக்கு புதிய அச்சுறுத்தல். ஹிமார்ஸ் ஏவுகணை அமைப்பை நிலைநிறுத்தியுள்ள ஆசிய நாடு. நிதி நெருக்கடி. 10,000 பேரை பணிநீக்கம் செய்யும் கனடா. பாகிஸ்தானின் அணுசக்தி திட்டம் அமைதியான நோக்கங்களுக்காக மட்டுமே, பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப். அமெரிக்காவில் குற்றச்செயலில் ஈடுபட்ட காலிஸ்தான் தீவிரவாதி உட்பட 8 இந்திய வம்சாவளியினர் கைது. வடகொரியாவுக்கு ஸ்கெட்ச் போடும் 3 நாடுகள், துணை நிற்கும் ரஷ்யா. இந்தியாவுக்கு 500% வரி, அடாவடி காட்டும் ட்ரம்ப். முக்கிய மசோதா அமெரிக்க நாடாளுமன்றத்தில் தாக்கல். விமான பயண திருப்பம், தவறுதலாக சவுதிக்கு சென்ற இளைஞனால் அதிர்ச்சி. இனி விரிவான செய்திகள். அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் உள்ள சான் ஜோவாக்கின் கவுண்டி பகுதியில் குற்ற செயல்களில் ஈடுபட்ட கும்பலை பிடிக்க போலீசார் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். இதில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த 8 பேர் கைது செய்யப்பட்டனர். அவர்கள் தில்பிரீத் சிங், அரஸ்பிரீத் சிங், அம்ரித் பால் சிங், விஷால், பவிட்டர் சிங், குர்தாத் சிங், மன்பிரீத் ரந்தாவா, சரப்ஜித் சிங் என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அவர்களிடமிருந்து துப்பாக்கி உள்ளிட்ட ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றன. இக்கும்பல் சித்திரவதை, சதி திட்டம், சாட்சிகளை மிரட்டுவது உள்ளிட்ட பல குற்றச் செயல்களில் ஈடுபட்டுள்ளனர். இவர்கள் அமெரிக்காவுக்குள் சட்டவிரோதமாக நுழைந்ததாகவும் அமெரிக்காவிலும் இந்தியாவிலும் குற்றச் செயல்களில் ஈடுபட்டதாகவும் போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்டவர்களில் பவிட்டர் சிங் பட்டாலா தடை செய்யப்பட்ட பயங்கரவாத அமைப்பான பாப்பர் கல்சா இன்டர்நேஷனல் அமைப்புடன் தொடர்புடையவர் என்று கூறப்படுகிறது. அவரை பயங்கரவாத நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் இந்திய தேசிய புலனாய்வு முகமை தேடி வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் காலம் காலமாக பஞ்சாயத்து நீடித்து வருகிறது. இந்த நிலையில் ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்யும் நாடுகளுக்கு 500% வரியை விதிக்க அமெரிக்கா முடிவெடுத்துள்ளது. இது தொடர்பான மசோதா அந்த நாட்டு செனட் அவையில் மசோதா தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. இதனால் இந்தியா இந்த வரியை எதிர்கொள்ளும் என தெரிவிக்கப்படுகின்றது. அமெரிக்காவின் பொருட்களுக்கு உலக நாடுகள் வரியை விதிக்கின்றன. அதேபோல உலக நாடுகளின் பொருட்களுக்கு அமெரிக்காவும் வரியை விதிக்கிறது. இந்த இரண்டு வரிகளும் சரிசமமாக இல்லை. எனவே இதனை சமன்படுத்தும் முயற்சியில் ட்ரம்ப் ஈடுபட்டிருக்கின்றார். எனவே ஆகஸ்ட் 1ஆம் திகதி முதல் பல நாடுகளுக்கு புதிய வரிகளை விதிக்க அமெரிக்கா திட்டமிட்டுள்ளது. இது தொடர்பாக 14 நாடுகளுக்கு ட்ரம்ப் கடிதங்களை அனுப்பியிருக்கின்றார். லிஸ்டில் உள்ள 14 நாடுகளுக்கு 25% முதல் 40% வரை வரி விதிக்கப்படும் என்று அறிவித்திருக்கின்றார். ஆனால் இந்தியாவுக்கு இப்படி எந்த கடிதமும் இதுவரை வரவில்லை. அப்படியெனில் வரி விஷயத்தில் இந்தியா இன்னும் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டியது பாக்கி இருக்கிறது என அர்த்தம்.
இந்திய அதிகாரிகள் அமெரிக்கா சென்று வாகன உதிரி பாகங்கள், எஃகு மற்றும் விவசாய பொருட்கள் மீதான வரிகள் தொடர்பான பிரச்சினைகளை தீர்க்க முயற்சிக்க இருக்கின்றனர். நிலைமை இப்படி இருக்கையில் வரி விஷயத்தில் அமெரிக்கா புதிய குண்டை தூக்கி போட்டிருக்கின்றது. அதாவது ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் மற்றும் எரிசக்தி பொருட்களை வாங்கும் நாடுகளை தண்டிக்கும் நோக்கில் ரஷ்யாவுக்கு தடை விதிக்கும் சட்டம் 2025 என்ற மசோதா அமெரிக்க நாடாளுமன்ற உறுப்பினர்களால் முன்மொழியப்பட்டிருக்கின்றது. இந்த மசோதா இந்தியா மற்றும் சீனா போன்ற நாடுகளை குறிவைக்கின்றது. இந்த நாடுகளுக்கு 500% வரி விதிக்கப்படும் அபாயம் எழுந்திருக்கின்றது. இந்த மசோதா இன்னும் நடைமுறைக்கு வராத நிலையில் இது இந்தியாவில் புதிய கவலைகளை உருவாக்கி இருக்கின்றது. ட்ரம்ப் கூறுகையில், வரி விவகாரம் முற்றிலும் என்னுடைய விருப்பப்படி நடக்க வேண்டும். நான் இதை தீவிரமாக கவனித்து வருகிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்திய அதிகாரிகள் அமெரிக்காவுடன் ஒரு இடைக்கால வர்த்தக ஒப்பந்தத்தை ஏற்படுத்த முயன்று வருகின்றனர். இதனை புளூம்பெர்க் உறுதி செய்திருக்கின்றது. இந்த ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டால் இந்தியா அமெரிக்காவின் புதிய வரிகளிலிருந்து சலுகைகளை பெறும். ஒருவேளை ஒப்பந்தம் போடப்படாமல் போனால் அது இந்தியாவில் பெரிய பொருளாதார பாதிப்புகளை ஏற்படுத்தும். இந்தியாவின் ஏற்றுமதி துறைகள் அமெரிக்க சந்தையை பெரிதும் நம்பியிருக்கின்றன. ரத்தினங்கள், மருந்துகள், மின்னணுவியல் மற்றும் எஃகு போன்ற துறைகள் அதிக இழப்புகளை சந்திக்க நேரிடலாம் என்று பொருளாதார நிபுணர் சங்கநாத் பந்தோபத்யாய் எச்சரித்திருக்கின்றார். 7 தொடக்கம் 10 பில்லியன் டாலர் வரை இழப்புகள் ஏற்படலாம் என்று அவர் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். வடகொரியாவுக்கு எதிரான போர் ஒத்திகை நடவடிக்கைக்கு ரஷ்யாவும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. கொரிய தீபகற்பத்தில் ஏவுகணை மற்றும் அணு ஆயுத சோதனைகளை வடகொரியா நடத்துவதால் அவ்வப்பொழுது பதற்றத்தை தூண்டுகின்றது. இந்த நிலையில் தென்கொரியா, அமெரிக்கா, ஜப்பான் நாடுகள் ஒன்றாக சேர்ந்து கூட்டு போர் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றன. இந்த மூன்று நாடுகளின் ஒத்திகை நடவடிக்கையானது தங்களுக்கு எதிரானது என்று வடகொரியா கருதுகிறது. மேலும் போர் ஒத்திகையை கைவிடக் கோரி வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் எச்சரிக்கையும் விடுத்துள்ளார். இந்த நிலையில் வடகொரியாவுக்கு சென்றிருந்த ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவும் வடகொரியாவுக்கு எதிரான போர் ஒத்திகையை கைவிட வேண்டும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளார். ரஷ்யா வடகொரியா இடையிலான நட்புறவு தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் இரு நாடுகளும் தங்களுக்குள்ளாக பல்வேறு உதவிகளை மாற்றிக்கொள்கின்றன. ரஷ்யா வழங்கும் இராணுவ மற்றும் பொருளாதார உதவிக்கு ஈடாக உக்ரைனுடனான போரில் ரஷ்யாவுக்கு வீரர்களையும் வெடிபொருட்களையும் வடகொரியா வழங்கி வருகிறது. இதனிடையே தங்களின் அணு மற்றும் ஏவுகணை திட்டங்களின் தொழில்நுட்பங்களையும் வடகொரியாவுக்கு ரஷ்யா வழங்குமா என்ற கவலையும் எழுந்திருக்கின்றது. பாகிஸ்தானில் லாகூரிலிருந்து கராச்சி செல்ல உள்ளூர் விமானம் எடுக்க நினைத்த பாகிஸ்தானைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் தவறுதலாக சவுதி அரேபியா செல்லும் விமானத்தில் ஏறிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சாசேன் என்ற இளைஞர் பாகிஸ்தானின் லாகூர் நகரத்தில் உள்ள விமான நிலையத்திலிருந்து கராச்சிக்கு பயணம் செய்ய உள்ளூர் விமானத்தை முன்பதிவு செய்திருந்தார். விமான நிலையத்தில் இரண்டு விமானங்கள் அருகருகே நின்றிருந்த நிலையில் தவறுதலாக சவுதி அரேபியா செல்லும் சர்வதேச விமானத்தில் ஏறியிருக்கின்றார்.
விமானம் புறப்பட்ட பிறகு பயணம் நீடித்ததை கவனித்தவர் அருகிலிருந்த பயணிகளிடம் பயண தூரம் குறித்து கேட்டபோதுதான் இது சவுதிக்கு செல்கின்ற விமானம் என தெரிய வந்திருக்கின்றது. இதையடுத்து சம்பந்தப்பட்ட விமான ஊழியர்களும் பற்றுச்சீட்டு பரிசோதனை குழுவினரும் தனது தவறை கவனிக்கவில்லை என குற்றம் சாட்டியுள்ளார். இந்த தவறான பயணத்தால் ஏற்பட்ட செலவுகள் மற்றும் மன உளைச்சலுக்காக சம்பந்தப்பட்ட விமான நிறுவனத்துக்கு சாசேன் இழப்பீடு கோரி சட்டப்பூர்வமாக கடிதம் அனுப்பியிருக்கின்றார். அதில் தன்னிடம் கடவுச்சீட்டு இல்லாத நிலையில் சர்வதேச விமானத்தில் ஏற அனுமதி வழங்கப்பட்டமை தொடர்பாக விமான நிலைய ஊழியர்கள் அலட்சியமாக நடந்து கொண்டதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக பாகிஸ்தான் உள்துறை அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் தேசிய புலனாய்வு முகமை விசாரணை நடத்தி வருவதாக பாகிஸ்தானின் முன்னணி செய்தி நிறுவனங்கள் தெரிவித்திருக்கின்றன. சீனாவுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் வகையில் தைவான் ஹிமார்ஸ் ஏவுகணை அமைப்பை நிலைநிறுத்தியிருக்கின்றது. தைவான் சீனாவின் படையெடுப்புக்கு எதிராக தனது இராணுவ வலிமையை நிரூபிக்க மிக சக்தி வாய்ந்த ஹிமார்ஸ் எனப்படும் high mobility artillery rocket system ஏவுகணை அமைப்பை செயல்படுத்தியிருக்கின்றது. இந்த நடவடிக்கை தாய்சுங் பகுதியில் நடைபெறும் ஹான்குங் எனப்படும் தைவானின் வருடாந்த இராணுவ பயிற்சியின் 4வது நாளில் இடம்பெற்றுள்ளது. ஹிமார்ஸ் என்பது ஒரு அதிவேக கலைநுட்ப ரொக்கெட் ஏவுதளமாகும். இது சுமார் 300 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்குகளை மிகுந்த துல்லியத்துடன் தாக்கக்கூடியது. இதனை கடந்த ஆண்டு அமெரிக்காவிடமிருந்து தைவான் வாங்கியிருக்கிறது. முதல் கட்டமாக 11 யூனிட்கள் ஏற்கனவே பெற்றுக்கொண்டுள்ளன. இந்த ஹிமார்ஸ் அமைப்புகள் உக்ரைனில் ரஷ்ய படைகளுக்கு எதிராக வெற்றிகரமாக பயன்படுத்தப்பட்டதிலிருந்து உலகளாவிய கவனத்தை பெற்றிருக்கின்றது. தற்பொழுது தைவானில் இந்த அமைப்பு பயன்படுத்தப்படுவது சீனாவுக்கு வெளிப்படையான எச்சரிக்கையாக கருதப்படுகின்றது. இது சீனாவின் புஜியான் மாகாண கரையோரங்களை நேரடியாக தாக்கக்கூடிய தொலைவை கொண்டிருக்கின்றது. இந்த ஹிமார்ஸ் அமைப்பு C-17 Globemaster, C-5 Galaxy, Lockheed C-130 Hercules போன்ற விமானங்கள் மூலம் எளிதாக ஏவக்கூடியது என்பதும் முக்கிய அம்சமாகும். சீனாவின் பாதுகாப்பு அமைச்சகம் இதை முட்டாள்தனத்தை தவிர வேறொன்றுமில்லை என புறக்கணித்துள்ளது. ஆனால் தைவானின் ஜனாதிபதி லாய் ஜிங் டே தெரிவிப்பது போல் தைவானின் எதிர்காலத்தை அதன் மக்கள் மட்டுமே தீர்மானிக்க முடியும் என்பது தைவானின் நிலைப்பாட்டை உறுதிப்படுத்துகிறது. நிதி நெருக்கடி காரணமாக கல்வித்துறையில் பணியாற்றும் 10,000 பேரை பணிநீக்கம் செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாக கனடிய அரசாங்கம் தெரிவித்திருக்கின்றது. பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகள் இந்திய மாணவர்களின் சேர்க்கை குறைந்துள்ளமையே இதற்கான காரணம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. பாகிஸ்தானின் அணுசக்தி திட்டம் அமைதியான நோக்கங்களுக்காக மட்டுமே என்று பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் குறிப்பிட்டுள்ளார். தேசிய பாதுகாப்புக்காக நாடு அதன் அணுசக்தி திறனை அதிகரித்து வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இஸ்லாமாபாத்தில் மாணவர்களிடம் உரையாற்றும் போது அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார். இந்தியாவுடனான சமீபத்திய பதற்றங்கள் அணுசக்தி மோதலுக்கு வழிவகுக்கும் என்ற கவலைகளை ஷெபாஸ் ஷெரீப் நிராகரித்திருக்கின்றார். மேலும் இந்தியாவுடனான பதற்றங்களின் போது 55 பொதுமக்கள் உயிரிழந்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஈரான் அதிபர் பெசஸ்கியான் காயத்துடன் தப்பியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஈரான் அணு ஆயுதம் தயாரிப்பதாக கூறி கடந்த ஜூன் 13ஆம் தேதி ஈரான் மீது இஸ்ரேல் போர் தொடுத்தது. 12 நாட்கள் நீடித்த இந்த போரில் ஈரானும் இஸ்ரேல் மீது பதிலடி தாக்குதல் கொடூரமாக கொடுத்து வந்தது. இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்காவும் களமிறங்கி ஈரான் மீது குண்டு வீசியது. மேலும் ஈரானின் மூத்த இராணுவ தளபதிகள் மற்றும் அணு விஞ்ஞானிகள் உட்பட பலர் இஸ்ரேலின் தாக்குதலில் கொல்லப்பட்டனர். ஈரானில் இஸ்ரேலின் உளவாளிகள் ஊடுருவி இருப்பதாலேயே துல்லிய தாக்குதல் நடத்தி கொல்ல முடிந்ததாக ஈரான் கருதியிருக்கிறது. இந்த நிலையில் ஈரான் அதிபர் பெசஸ்கியானை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் அவர் காயத்துடன் தப்பியதாக தகவல்கள் தற்பொழுது வெளியாகியிருக்கின்றது. ஈரான் தலைநகர் தெஹ்ரானின் மேற்கு பகுதியில் உள்ள ஒரு கட்டடத்தில் ஈரான் உயர்மட்ட தேசிய பாதுகாப்பு கவுன்சிலின் கூட்டம் நடைபெற்றுள்ளது. இந்த கூட்டத்தில் ஈரான் அதிபர் பெசஸ்கியான், நாடாளுமன்ற சபாநாயகர் முகமது பாகர் கலிபாப், நீதித்துறை தலைவர் மொஹ்சேனி எஜே உள்ளிட்ட மூத்த அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டனர். கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது கட்டடத்தின் வெளியேறும் வழிகளை தடுக்கும் வகையில் இஸ்ரேல் பல ஏவுகணைகளை வீசியிருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து கட்டடத்தின் மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. ஈரான் முன்கூட்டியே அவசரகால திட்டம் வைத்திருந்ததால் அதன் மூலம் ஈரான் அதிபர் உள்ளிட்டோர் ஈரான் முன்கூட்டியே அவசரகால திட்டம் வைத்திருந்ததால் அதன் மூலம் ஈரான் அதிபர் உள்ளிட்டோரை காப்பாற்ற முடிந்தது. பெய்ரூட்டில் ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்ட பாணியில் இஸ்ரேல் இந்த தாக்குதலை நடத்தியதாக கூறப்படுகின்றது. இருப்பினும் இந்த தாக்குதலில் இருந்து தப்பிக்கும் பொழுது ஈரான் அதிபர் பெசஸ்கியானின் காலில் காயம் ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. என்னை அவர்கள் கொல்ல முயற்சித்தார்கள், அதன்படி செயல்பட்டார்கள், ஆனால் அவர்கள் தோல்வியடைந்தனர் என பெசஸ்கியான் ஒரு பேட்டியில் தெரிவித்திருக்கின்றார். ஈரானின் உச்ச தலைவர் ஆயத்துல்லா அலிகமேனியை கொல்ல இஸ்ரேல் திட்டமிட்டதாகவும் தகவல்கள் வெளியானது.